திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் டீ கடைக்குள் கும்பலாக புகுந்து டீ மற்றும் சமோசா சாப்பிட்டுவிட்டு பணம் கொடுக்காமல் நழுவ முயன்றதாக கேள்வி கேட்டதால் டீ கடை மற்றும் கடையின் உரிமையாளர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவத்தின் சிசிடிவி காட்சிகள் வெளியாக இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்கிக்கலாம். ராஜேஷ் வணக்கம். இந்த தாக்குதல் சம்பவத்தின் முழு பின்னணியும் விவரிங்க ராஜேஷ்.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி சுங்குசாவடி அருகே டீ கடை வைத்து நடத்தி வருபவர் காதர் பாஷா. இவர் கடையில் முன் வந்து நின்ற பேருந்தில் இருந்து வந்த கும்பல் கடையில் இருந்த சமோசாவை அவர்கள் இஷ்டம் போல் எடுத்து சாப்பிட்டு உள்ளனர். மேலும் டீ குடித்துவிட்டு பதினோரு சமோசா மற்றும் டீ கடையின் உரிமையாளர் காதர் பாஷா பணம் கேட்டபோது நாங்கள் பதினோரு பேர் மட்டும்தான் வந்தோம், மூணு பேர் டீ குடிக்க மட்டும் பணம் கொடுத்து நழுவி சென்றனர். இதனை கவனித்த டீ கடை உரிமையாளர் காதர் பாஷா, ஒரு பேருந்து வந்த நீங்கள் டீ மற்றும் சமோசாவை சாப்பிட்டு விட்ட நிலையில் பணம் கொடுக்காமல் செல்வது எப்படி நியாயம் கேட்டபோது இரு தரப்பிலும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் கடையின் உரிமையாளர் கோபமுடன் எனக்கு ஒரு ரூபாய் கூட வேண்டாம், நீங்கள் செல்லுங்கள் என கூறியதால் ஆத்திரமடைந்த கும்பல் நீங்கள் ஏன் எங்களுக்கு பிச்சை போடுகிறீர்களா என்று கேட்டு கடையின் உரிமையாளர் காதர் பாஷா மீது தாக்குதல் நடத்தியுள்ளனர். அப்போது தடுக்க முயன்ற அவரது மகன் இர்பான் மற்றும் கடையின் உரிமையாளர் உட்பட பலர் கும்பல் சரமாரியாக தாக்கியதோடு உள்ளே உடனடியாக பொருட்களை வீசி ரகளையில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த காவல்துறையினர் இரு தரப்பினரையும் அழைத்து விசாரணை செய்ததில் பேருந்தில் வந்தவர் கிருஷ்ணகிரி பகுதியை சேர்ந்தவர்கள் என தெரிய வந்ததை தொடர்ந்து எச்சரிக்கை செய்து அனுப்பி வைத்தனர்.
விவரங்களுக்கு நன்றி ராஜேஷ்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை ஏழு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.